إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. حسبي الله العظيم. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பக்ராவினுடைய 93வது வசனம் வரை பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக 94வது வசனம், 95வது வசனம், 96வது வசனம் இன்றைய தினம் ஓதி காட்டப்பட்டிருந்தது. அந்த பனு இஸ்ரவேலர்கள் சமூகத்தில் இருந்த அந்த பனு இஸ்ரவேலர்களுடைய குஃப்ரினுடைய ஆழத்தை குறித்து அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? சமயனா வாசைனா, நாங்கள் கேட்டால் பின்பற்றவெல்லாம் மாட்டோம், கேட்டால் அதற்கு பின்னால் நாங்கள் மாறு செய்வோம் என்று சொல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்களே, அப்படிப்பட்ட அவர்களுடைய பண்புகளை குறித்து 93வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசியிருந்தான். அதனுடைய தொடர்ச்சியாக 94வது வசனம், 95வது வசனம், 96வது வசனம், இதோடன் ஒரு ஐனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அதாவது ஒரு என்ன சொல்வது, ஒரு பகுதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவு செய்கிறான். அந்த யூதர்கள் சம்பந்தமாக பேசக்கூடிய பகுதியை என்ன சொல்லி காட்டுகின்றான்? குல், நபியே நீங்கள் அவர்களை பார்த்து சொல்லுங்கள், இன் கேனத் லக்கும் தாருல் ஆஹிரா இன்தல்லாஹி ஹாலிசன், அல்லாஹ்விடத்தில் நிலையாக இருக்கக்கூடிய அந்த மறுமையினுடைய வாழ்க்கை, அந்த மறுமையினுடைய இல்லம் உங்களுக்குத்தான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏதும் சொல்லிவிட்டானா என்று நபியே நீங்கள் என்ன செய்யுங்கள், அவர்களை பார்த்து சொல்லுங்கள், கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். மின் தூனின் நாஸ், மற்ற மக்கள் யாருக்கும் இல்லாமல் அந்த மறுமையினுடைய வாழ்க்கை, மறுமையினுடைய வெற்றி எதுவும் உங்களுக்கு என்று எதுவும் எழுதி வைக்கப்பட்டு விட்டதா என்று நபி அவர்களை பார்த்து என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள், கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஃபதமன்னவுல் மௌத்த இன் குன்தும் சாதிகீன், அவர்கள் ஒருவேளை அப்படி சொன்னார்கள் என்று சொன்னால் ஃபதமன்னவுல் மௌத், நீங்கள் மௌத்தை எதிர்பாருங்கள். அதாவது இது முபாஹலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சட்டம், பின்னால் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் முதலில் அதனுடைய அர்த்தத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபத்தமன்னவுல் மௌத்த இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், ஒருவேளை உண்மையாளர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே மரணத்தை நீங்கள் பிரியப்படுங்கள், மரணத்தை நீங்கள் ஆசைப்படுங்கள். வலையத்தமன்னவுஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம், உங்களுடைய கைகள் செய்து கொண்டிருந்த பாவமான காரியத்தின் காரணமாக வலன் யத்தமன்னவுனஹு அபதம், அந்த மரணத்தை குறித்து உங்களில் ஒருவரும் என்ன செய்யப்பட மாட்டீர்கள், ஆசைப்படவே மாட்டீர்கள். வல்லாஹு அலீமும் பிஸ்ஸாலிமீன், ஆனால் அநியாயக்காரர்களை அல்லாஹ் அறியக்கூடியவர்களாக இருக்கின்றான். வல தஜிதன்னஹும் அஹ்ரஸன் நாசி அலா ஹயாத், நபியே அந்த யூதர்களில் அதிகமானவர்களை இந்த உலக வாழ்க்கையின் மீது பேராசை கொண்டவர்களாக நீங்கள் பார்ப்பீர்கள். வமினல்லதீன அஷ்ரகு, அவர்கள் ஷிர்க் வைத்தார்கள். யுவத்து அஹதுஹும் லவ் யுஅம்மர் அல்ஃப சனா, அவர்களில் சிலருக்கு 1000 ஆண்டுகள் வாழ்வதற்கு நாம் கொடுத்தால் கூட அதை அவர்கள் என்ன செய்வார்கள், பேராசைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த 1000 ஆண்டு நாம் என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்பதாக ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு உலகத்தின் மீது உண்டான ஆசை அவர்களுக்கு அதிகமானவர்களாக இருப்பார்கள். அதை நீங்கள் தெளிவாக பார்ப்பீர்கள். வமா ஹுவ பிமுஸஹஸிஹி மினல் அதாபி ஐயுஅம்மர், அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் இருந்து அந்த படுவேதனை இறக்கப்படுவதை அவர்கள் ஒருபொழுதும் அவர்கள் ஆசைப்பட மாட்டார்கள். வல்லாஹு பஸீர் பிமா யஅமலூன், ஆனால் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக இந்த மூன்று வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இந்த 94வது வசனத்தை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். என்னத்தை சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், யூதர்களுடைய உள்ளத்தில் இருந்த மனநிலை குறித்து சொல்லி காட்டுகின்றான். அதாவது இந்த நிகழ்ச்சி எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால், நஜ்ரான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கோத்திரத்தார்கள் இருந்தார்கள். அந்த நஜ்ரான் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார்களுக்கும் இன்னும் சில முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே ஒரு வாக்குவாதம் ஒன்று ஏற்படும். அந்த வாக்குவாதங்கள் ஏற்படும் பொழுது இஸ்லாமியர்களுக்கு தான் உண்மையிலேயே நியாயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளங்கிவிடும். யூதர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், வேண்டுமென்றே அந்த கிறிஸ்தவர்கள் அந்த யூதர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முபாஹலா என்று சொல்லப்படக்கூடிய சாப அழைப்பு பிரமாணம் என்பதாக சொல்வார்கள் தமிழிலே. அப்போ இதற்காக அந்த யூதர்களை அழைப்பார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்களுடைய குடும்பத்தார்கள் எல்லோரும் இருக்க, அவர்களுடைய குடும்பத்தார்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், எல்லோரையும் ஒன்றாக அழைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி அழைத்து வைத்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிரார்த்தனை செய்ய வேண்டும். என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும்? ஒருவேளை நாங்கள் பேசுவது சொல்வது பொய்யாக இருந்தது என்று சொன்னால் எங்களுக்கு உன்னுடைய சாபம் உண்டாகட்டும், எனக்கு மரணம் உண்டாகட்டும் என்பதாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதுதான் முபாஹலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முறை. அப்போ இந்த முறைப்படி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது என்பது ஒரு தண்டனைக்கான ஒரு முறை. இது அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு சட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றார்கள், இப்படி வேண்டுமென்றால் நாம் செய்து கொள்வோம், நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பிள்ளைகள் எல்லோரையும் நீங்கள் அழைத்து கொண்டு வாருங்கள், நாம் முபாஹலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த முறைப்படி நாம் நிறைவேற்றிக் கொள்வோம். நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய மரணத்தை கேட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொல்லும் பொழுது அவர்கள் உள்ளத்தில் என்ன நினைத்துக் கொண்டார்கள் தெரியுமா? ஒருவேளை இந்த மனிதர் சொல்வதை போன்று நாம் பிரார்த்தனை செய்தால் அடுத்த வினாடி கண் சிமிட்டுவதற்கு கூட நாம் என்ன செய்ய மாட்டோம், உயிருடன் இருக்க மாட்டோம் என்பதை அவர்கள் தெளிவாக அறிந்திருந்தார்கள். இப்படி ஒருவேளை நாம் பிரார்த்தனை செய்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்த நொடி கண் சிமிட்டுவதற்குள் எமக்கு என்ன ஏற்பட்டு விடும், நாம் மரணித்து விடுவோம், எமக்கு மரணம் ஏற்பட்டு விடும் என்பதை அவர்கள் உள்ளத்தில் தெளிவாக அறிந்து வைத்திருந்தார்கள். அப்படி அவர்கள் உள்ளத்தில் தெளிவாக அறிந்து வைத்திருந்ததைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மூன்று வசனத்தில் தெளிவுபடுத்துகின்றான். அவருடைய உள்ளம் எதை ஆசைப்படுகின்றது? இந்த உலக வாழ்க்கையை தான் ஆசைப்படுகின்றது. அதன் காரணமாக அவர்கள் பொய் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். வல்லாஹு அலீமும் பில் ஸாலிமீன். அல்லாஹ் நிச்சயமாக அநியாயக்காரர்களை தெளிவாக அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நபி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மறுமையினுடைய வாழ்க்கை உங்களுக்கு நிரந்தரமானதாக எதுவும் சொல்லப்பட்டிருக்கின்றதா? உங்களுக்கு தான் வெற்றி என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றதா? அப்படி ஒருவேளை நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் இப்படி செய்யுங்கள், மரணத்தை நீங்கள் ஆசைப்படுங்கள், அல்லாஹ்விடத்திலே மரணத்தை கேட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். நாங்கள் ஒருவேளை பொய்யராக இருந்தால் யா அல்லாஹ் எங்களுக்கு மரணத்தை கூட என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்களே பார்ப்போம். நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள்? ஒருபொழுதும் செய்ய மாட்டீர்கள். ஏன் செய்ய மாட்டீர்கள் தெரியுமா? உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உலக மோகம், இந்த உலக மோகம்தான் அவர்களை தவறு செய்வதற்கும் தூண்டியது. அந்த உலக மோகம்தான் அவர்களை இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யாமல் இருப்பதற்கும், அதாவது அல்லாஹ்விடத்தில் இப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் செய்யாமல் இருப்பதற்கும் தூண்டியது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்லி காட்டுகின்றார்கள்? ஒருவேளை அந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருந்தார்கள் என்று சொன்னால் அடுத்த கணமே அவர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு என்ன செய்திருப்பார்கள்? மரணித்திருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இன்றைய தினம் மட்டும் ஒருவேளை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இப்படி பிரார்த்தனை செய்திருந்தார்கள் என்று சொன்னால் அவ்வளவு பேரும் வஃபாத்தாகி இருப்பார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ அந்த அளவிற்கு இந்த பிரார்த்தனையினுடைய வலிமை இருந்தது என்பதை யூதர்கள் தெளிவாக அறியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ அந்த யூதர்கள் அந்த நேரத்தில் கூட உலகம் மீது கொண்டிருந்த மோகத்தின் காரணமாக அவர்கள் பிரார்த்தனையும் செய்யவில்லை. அவர்கள் என்ன செய்யவில்லை என்று சொன்னால் குற்றத்தையும் ஒப்புக்கொள்ளவில்லை. இதற்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம் என்பதாக போலி காரணங்களை சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விட்டார்கள். அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 95வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் செல்லட்டும், நபியை விட்டு விடுங்கள். வல தஜிதன்ன அஹ்ரஸன் நாஸி மினல் ஹயாத், அவர்கள் உலகத்தின் மீது உண்டான மோகத்தில் இருக்கின்றார்கள், அதை நீங்கள் தெளிவாக காண்கின்றீர்கள். வமினல்லதீன அஷ்ரகு, ஷிர்க் வைத்தவர்கள், யுவாத்துஹும் லவ் யுஅம்மர் அல்ஃபஸனா, அவர்களுக்கு 1000 ஆண்டுகள் வாழ்வதற்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அந்த 1000 ஆண்டுகளையும் அவர்கள் வாழ வேண்டும் என்பதாக பேராசை அடையக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். வமா ஹுவ முஸஹ்ஸிஹி மினல் அஸாபி ஐயுஅம்மர், அல்லாஹ் கேள்வி கேட்கின்றான், இந்த 1000 ஆண்டுகள் வாழ்ந்து விட்டால் அல்லாஹ்வினுடைய வேதனை அவர்களை வந்து அடையாது என்பதாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா?
இந்த 1000 ஆண்டுகள் இந்த உலகத்திலே தங்கிவிட்டால் அல்லது இப்பொழுது மரணிக்காமல் தாமதமாக மரணித்தால் அல்லாஹுடைய வேதனை அவர்களை வந்து அடையாதா என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்கின்றான். அவர்கள் எப்போது மரணித்தாலும், இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டு அவர்கள் எப்போது மரணித்தாரும் அவர்கள் செய்த எல்லா செயலுக்காகவும் கேள்வி கணக்குகள் இருக்கும். அவர்கள் செய்த இது போன்ற பாவ செயல்களுக்காக அவர்களுக்கு மறுமையிலே தண்டனை காத்து கொண்டிருக்கும். வல்லாஹு பஸீரும் பிமா யஅமலூன். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் உற்று நோக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக இந்த 96வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி முடிக்கின்றான். அப்போ கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னொரு விஷயத்தையும் இந்த வசனத்தின் வாயிலாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகின்றது என்று சொன்னால், இந்த உலக மோகம் மனிதர்களை எந்த அளவிற்கு வழிகேட்டில் ஆழ்த்தும் என்பது. இந்த உலக மோகம்தான் மனிதர்களை மிகப்பெரிய வழிகேட்டிற்கு தள்ளும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த மறுமையினுடைய இந்த உலகத்தினுடைய இறுதி நாட்களில் ஒரு சமூகம் இருப்பார்கள். அவர்கள் அதிகமானவர்களாக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? வலுவானவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர் எப்படி இருப்பார்கள்? எப்படி இருப்பார்கள்? காட்டில் ஓடக்கூடிய ஓடையை போன்று, அந்த புல் கட்டுகளை போன்று, வைக்கல் புல்களை போன்று அவர்கள் என்ன செய்வார்கள்? உதிர்ந்து உதிர்ந்து இருப்பார்கள், அதாவது பிரிந்து பிரிந்து இருப்பார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியின் வாயிலாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தின் மீது உண்டான நேசம். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், இந்த உலகத்தை நேசிப்பதை குறித்தும் மறுமையை வெறுப்பதை குறித்தும் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அப்போ கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக மோகம் ஒரு மனிதனை எந்த அளவிற்கு வேண்டுமென்றாலும் வழிகெடுக்கும். ஷைத்தான் இந்த மனிதர்களிடத்திலே நிராசை அடையாமல் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? ஷைத்தான் இந்த மனிதர்களுடைய விஷயத்தில் அவன் கவனிக்கின்றான், இந்த மனிதர்களை வழிகெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த தெளிவான மார்க்கத்தை விட்டும் நேரான நெறியை விட்டும் அவர்களை திருப்ப வேண்டும். ஆனால் இந்த மனிதர்கள் எதனுடைய விஷயத்தில் பேராவல் கொண்டிருந்தாலும் ஷைத்தான் மகிழ்ச்சி அடைகின்றான். இந்த உலகத்தினுடைய விஷயத்தில் அவர்கள் பேராசை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால், இந்த உலக மோகம் அவர்களிடத்தில் அதிகமாக இருப்பதன் காரணத்தினால் ஷைத்தானிற்கு அவன் செய்யக்கூடிய வேலை என்ன ஆகிவிடுகின்றது? இலகுவாக ஆகிவிடுகின்றது என்பதையெல்லாம் ஹதீஸ்களின் வாயிலாக எம்மால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்ப கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் எமக்கு ஷைத்தான் இந்த உலகத்தினுடைய மோகத்தை அலங்கரித்து காட்டுவான். இந்த உலகத்தினுடைய மோகத்தில் நாம் மூழ்கி மறுமையினுடைய வாழ்க்கையை நாம் அழித்துக் கொள்ளக்கூடாது. முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய எமக்கு முழுக்க முழுக்க நோக்கம் அனைத்தும் மறுமையினுடைய வாழ்க்கையாகத்தான் இருக்க வேண்டும். மறுமையிலே நாம் என்ன செய்ய போகின்றோம், மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்தில் கேட்கக்கூடிய கேள்விக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகின்றோம், இதை போன்ற விஷயங்களில் தான் ஒரு முஸ்லிமினுடைய எண்ணம், ஒரு முஸ்லிமுடைய நோக்கம் இருக்க வேண்டுமே தவிர இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய போகின்றோம், இந்த உலகத்தில் அடுத்து நாம் என்ன செய்ய போகின்றோம், இந்த உலகத்தில் இதற்கு மேல் நாம் எப்படி முன்னேற போகின்றோம் என்பது மட்டுமே ஒரு முஸ்லிமுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. இதே போன்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்கலாம், இதே போன்ற எண்ணங்கள் இருப்பது தவறு கிடையாது. ஆனால் இந்த எண்ணம் மட்டுமே இருக்கக்கூடாது. இந்த எண்ணத்தின் காரணமாக மறுமையினுடைய எண்ணம் ஒரு முஸ்லிமுக்கு இல்லாமல் போய்விடக்கூடாது. அப்படி ஒருவேளை இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால் ஷைத்தான் என்ன செய்து விடுவான்? பனு இஸ்ரவேலர்களை எப்படி வழிகெடுத்தானோ அதே போன்று இலகுவாக எம்மை வழிகெடுத்து விடுவான் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அப்போ கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாளை நேசித்து மறுமை நாளுக்காக தயாராகக்கூடிய ஒரு நன்மக்களாக நீங்களும் நாமும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக இருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில உங்களுக்கும் எமக்கும் வெற்றியை தருவான் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இந்த உலகத்தை நேசித்தால், இந்த உலக மோகத்தில் மூழ்கி கிடந்தால் பனு இஸ்ரவேலர்கள் எப்படி வழிகெட்டார்களோ அதே போன்று நாமும் வழிகெடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதையும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் எம்மையும் எந்த நேர்வழியில் இருக்கின்றோமோ அந்த நேர்வழியில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஹதா மின் வலில் முஃமினில்லாஹி யகூலு கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வல் ஜமீல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மாயின். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.